நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் பாண்டிச்சேரியிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டிரைவர் ப்ளஸ் அசிஸ்டன்ட் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ள டிரைவர், டெலிவரி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. பொருட்கள் சரியாக விநியோகிக்க உதவுபவர்கள் தேவை. உடல் உழைப்பு செய்ய விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9786695836 அல்லது 9677750128 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பிரபல காபி நிறுவனத்தின் கிளைக்கு அண்ணா நகரில் பணிபுரிய அனுபவம் வாய்ந்த முறையான கல்லூரியில் கேட்ரிங் படித்த காபி மாஸ்டர்கள் தேவை. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9787844459 அல்லது 9629913618 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Rajendran men store and women store இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சம்பளமாக 15,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மென் ஸ்டோர் மேனேஜர் மற்றும் சூட் சேல்மேன், ஃப்ளோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9976886355 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜூஸ் கடைக்கு பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தினசரி சம்பளமாக 500 ரூபா கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 9:30லேருந்து இரவு 7:30 வரை இருக்கும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9345132141 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது போத்தீஸில் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேன் மற்றும் உமன் கேட்டிருக்காங்க. Customer care manager, media manager, marketing executive, cashier, MIS executive கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 8489929204 அல்லது 8489929523 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆஃபீஸ் டேலி ஜாப் பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் காலை 9 மணியிலிருந்து மாலை 1 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாலை 3 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டேலியில் நன்கு அனுபவம் உள்ள பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9500609002 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பிரியாணி மாஸ்டர்கள் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. லேடிஸ் மாஸ்டர் ஒரு பெண்கள் கேட்டிருக்காங்க. உதவியாளர் 3 பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. ஹோட்டல் அன்பு இந்த ஹோட்டலுக்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9585316771 அல்லது 9443233943 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்க்ரீன் மற்றும் கொசு வலை கடைக்கு ஆட்கள் தேவை. 9,000 முதல் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 9:30லேருந்து இரவு 8 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெய்லரிங் தெரிந்த பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9944808181 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஐஸ்கிரீம் பார்லரில் பகுதி நேர வேலைக்கு கேஷியர் கேட்டிருக்காங்க. மாலை 5:30 மணியிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்க சொல்லியிருக்காங்க. 40 வயதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அசோகா ஐஸ்கிரீம். மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9677153375 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது காபி பவன் புதுச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஹோட்டல் சமையலுக்கு நல்ல அனுபவத்திற்கு கொண்ட சமையல் மாஸ்டர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் சூப்பர்வைசர்கள் கேட்டிருக்காங்க. ஜூஸ் மற்றும் டீ மாஸ்டர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9843264660 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் ஹவுஸ் கீப்பிங்காக கேட்டிருக்காங்க. 7200091610 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மருந்து கடையில் வேலை செய்ய எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள் தேவை. பயோடேட்டாவோட நேரில் வர சொல்லியிருக்காங்க. பகுதி நேரம் மற்றும் முழு நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் வேலைக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. செம்பருத்தி பார்மிக்கல்ஸ், MG road, Pondicherry இந்த இடத்த நேரில் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது கேபிள் அசம்பிளி கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்கள் தேவை. எலக்ட்ரிக்கல் டிப்ளமோ டிகிரி ITI முடித்தவர்கள், 10th 12th படித்தவர்கள், ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9894909145 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சமையல் மாஸ்டர், மாஸ்டர் உதவியாளர், டீ மாஸ்டர், பாத்திரம் சுத்தம் செய்ய பெண்கள் உதவியாளராக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 8147695302 அல்லது 9443292998 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Male staff for plumbing hardware கேட்டிருக்காங்க. 30 வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட்வேர் நிறுவனத்திற்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 7010412163 அல்லது 9943520706 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கலெக்ஷன் வேலைக்கு ஆட்கள் தேவை. 12,000 சம்பளம், 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். பெட்ரோல் ப்ளஸ் கமிஷன் ப்ளஸ் உங்களுக்கான உணவுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8838672372 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது Pondicherry பெரிய மார்க்கெட் வாழைப்பழ கடைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. லோடிங்க்கு கேட்டிருக்காங்க. 20லேருந்து 30க்குள்ளே இருக்கணும். ஒரு நாள் சம்பளமாக 400 ரூபா கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9894564011 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டாய் ஷாப் கடைக்கு வேலைக்கு தேவை. வேலை நேரம் காலை 10 மணியிலேருந்து 8 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 20லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9080072141 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஃபுட் ப்ராடக்ட் கம்பெனிக்கு டிரைவர்கள் 2 பேர், லோட்மேன் 2 பேர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பெண்கள் 2 பேர், சிஸ்டம் ஆப்ரேட்டர் பெண்கள் 2 பேர், சேல்ஸ் ப்ரொஃபஷனல் ஆண்கள் பெண்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9655333855 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பகுதி நேர வேலைக்கு ஆட்கள் தேவை. பண்ணை வீட்டில் மாடுகளை பராமரிக்க தீவனம் கொடுத்து சுத்தம் செய்ய ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. காலை 6 மணியிலேருந்து காலை 8 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9787011785 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கம்ப்யூட்டர் தெரிந்த +2 அல்லது டிகிரி படித்த ஆண் பெண் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு தேவை. நிறுவனத்தோட பேர் டான் என்டர்பிரைஸ். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9345644452 அல்லது 9150654659 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு விற்பனையாளர் சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க. Billing, system assistant, store manager, loadman, அனுபவம் வாய்ந்த பெண் சமையல் உதவியாளர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9488960264 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது லேபர்கள் தேவை. வார சம்பளம் 3500 ரூபா கொடுக்குறாங்க. பெட்ரோலுக்கு அது இல்லாமல் 100 ரூபா தனியாக கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 9 மணியிலேருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9894631072 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் கேர்ள் 10 பேர் கேட்டிருக்காங்க. கேஷியர் 5 பேர், அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் ஒருத்தர், டிரைவர்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 7871954141 அல்லது 9788599144 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Prestige exclusive cooker, mixie, grinder, gas stove போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யறதுக்கு சேல்ஸ்மேன்கள் தேவை.
சம்பளம் 10,000 கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். 25 வயதுக்குள்ளே இருக்கணும். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9790778397 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டிப்பன் மாஸ்டர்கள் தேவை. சைவ ஓட்டலில் இட்லி, வெரைட்டி தோசை, சப்பாத்தி ஆகியவை செய்ய தெரிந்த ஆண் மாஸ்டர்கள் தேவை. வேலை நேரம் மாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிறு கடை விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9042839912 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது துணிக்கடையில் சேல்ஸ் வேலை செய்வதற்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. 7,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 7339024731 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹோட்டலுக்கு அனுபவம் உள்ள ஆண் பெண் ஹெல்ப்பர்கள், சர்வர்கள், கிளீனர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9944360987 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நெல்லை கருப்பட்டி காப்பி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பில்லிங் மற்றும் cashier, kitchen helper, snacks master, tea master, lady staff கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9585559576 அல்லது 9025016570 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பைகள் தைப்பதற்கு பெண் டெய்லர்கள் தேவை மற்றும் ஹெல்ப்பர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9842534287 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ செந்தில் ஸ்டோர் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு 18,000, பெண்களுக்கு 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மாதம் 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும், மதிய உணவு அளிக்கப்படும், பொங்கலுக்கு போனஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9791993034 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆட்கள் தேவை. புதுவை டவுனில் சைவ ரெஸ்டாரண்ட்டிற்கு அனுபவம் உள்ள நபர்கள் தேவை. கேப்டன்கள் ஆண் பெண் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஸ்டாலுக்கு ஆண் பெண், கேஷியர்களுக்கு ஆண் பெண், சவுத் இந்தியன் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. தோசை மாஸ்டர் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், தங்குமிடம் கொடுக்குறாங்க. பிஎஃப் இஎஸ்ஐ உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9361459209 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பாண்டிச்சேரியிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.